இலங்கை கடற்படை இராணுவத்தால் நம்முடைய மீனவ சொந்தங்கள் தொடர்ச்சியாக சிறைபிடிக்கப்படுவது, சுட்டுக் கொல்லப்படுவது, படகுகளை பறித்து வலைகளை கிழித்து படகுகளை அரசுடைமையாக்கி ஏலம் விடுவது, இது போன்ற கொடுந்துயரங்கள் வந்து பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடக்கிறது. எங்கள் வலிமைக்கு மீறி இங்கே பார்க்கிறீர்கள், தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமைக்காக, அவர்கள் நலனுக்காக பல்வேறு களங்களில் தளங்களில் போராடி வருகிற அரசியல் இயக்கங்கள், அதோடு இணைந்து naam tamilar katchi எல்லாம் சேர்ந்து நாங்கள் பல தளங்களில் பல காலங்களில் இந்த கொடுமையை தடுக்க வலியுறுத்தி போராடி வருகிறோம். குறிப்பாக இந்த பிரச்சனை ஜெகதாபட்டினம் மீனவர் சுடப்பட்ட போது, என் மீனவனை அடித்தால் இனி உன் மாணவனை அடிப்பேன் என்று பேசியதற்காக நான் ஆறு மாதங்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே சிறைபிடிக்கப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டேன். அப்படி அப் அப்போ இருந்தே நாங்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்து ஒம்பது பத்து பதினொன்று அந்த காலகட்டங்களிலிருந்தே இது போராடி வர்றோம். இது வந்து இது தொடர் கதையாக இருக்குது. எங்களுக்கு, எங்கள் உயிருக்கு, எங்கள் உணர்வுக்கு, எங்கள் வாழ்வுக்கு ஒரு துளியும் மதிப்பளிக்காத அரசுகள் தான் இங்கே தொடர்ந்து இயங்கி வருது. அது மாநில அரசோ இந்திய ஒன்றிய அரசோ எந்த அரசு இருந்தாலும் எங்களை ஒரு பொருட்டாவே நினைக்கிறது இல்லை. வெறும் ஓட்டு. எங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குது, உயிர் இருக்குது, எங்களுக்குன்னு உரிமை இருக்குது, வாழ்க்கை இருக்குது. அதை பற்றி கவலை கிடையாது. எங்கள் வாக்கை பற்றி கவலைப்படுகிற இந்த தலைமைகள், இந்த ஆட்சியாளர்கள் எங்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுவது இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்சம் கொடுக்குற இந்த அரசு, இந்த அதிகாரம், ஒரு மீனவர் இறந்தால் அவர் குடும்பத்துக்கு என்ன உதவி செய்யுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். படகை பறித்து கொண்டால் அவர்களுடைய வாழ்வாதாரம் மொத்தமும் பறிபோகுது. இது இவ்வளவு பெரிய நாட்டிற்கு ஒரு பெருத்த அவமானம். ஒரு நாட்டு அவமானமாக தான் நீங்கள் கருதணும். ஒரு சின்ன நாடு, இந்த நாட்டில் ஒரு மாநில அளவு கூட இல்லாத ஒரு நாடு, இவ்வளவு பெரிய துணைக்கண்டத்தினுடைய குடிமக்களினுடைய படகை பறித்து கொண்டு அதை அரசுடைமையாக்கி ஏலம் விடுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு அதிகாரத்தை எப்படி பார்ப்பது? இந்த நாடு, இந்த நாட்டின் இராணுவம் எங்களை பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கை என் இன மக்களுக்கு எப்படி வரும்? கடற்படை இராணுவம் இதே கடலுக்குள்ளே நிற்கிது. உலகத்தின் வலிமை மிக்க கடற்படையில் ஒன்று. அது பாதுகாப்பு பணியை செய்கிறேன் என்பதுதான் அதனுடைய பாதுகாப்பு பணியை செய்கிறவங்க தான் நிற்கிறேன்னு சொல்லுது. எந்த நாட்டு இராணுவத்திடமிருந்து எந்த நாட்டு மக்களை பாதுகாக்க அது நிற்கிது?
ஒரு சின்ன நாடு இலங்கை கடற்படை இராணுவத்திலிருந்து தன் சொந்த நாட்டு மக்களையே பாதுகாக்காத ஒரு இராணுவம் என்ன பாதுகாப்பு பணியை செய்யுது? இந்த கேள்வி எழுமா எழாதா? எங்களுடைய வாக்கு இனிக்குது, எங்கள் வாழ்க்கையை ஏன் உங்களுக்கு கசக்குது? எங்கள் வரியை வாரி சுருட்டி கொண்டு போகிற நீங்கள், அதை வக்கனையாக வாங்கி கொள்கிற நீங்கள், ஏன் எங்கள் வாழ்வை பற்றி கொஞ்சம் கூட, எங்கள் உரிமையை பற்றி, உயிரை பற்றி ஒரு துளி கூட சிந்திக்கிறதே இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட தொடர் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள் மீனவர்கள். என் தம்பி உண்ணாவிரத போராட்டம். நான் தான் என் தம்பிகிட்ட சொல்லி, பட்டினி போராட்டங்களோ உயிர் கொடுக்கிற போராட்டமோ இங்கே பலன் தராது. ஏன்னா என் பட்டினியை பற்றி கவலைப்படுகிற அரசு இல்லை, அதை நாங்கள் நிறுவவும் இல்லை. எங்களை உயிரை பற்றி கவலைப்படுகிற அதிகாரங்களும் இல்லை. ஏன்னா எண்ணூறுக்கு குறைவில்லாத மீனவர்கள் இதுவரை சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார்கள். சொந்த நாட்டு குடிமக்களை ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு இராணுவம் சுட்டு கொள்ளுது அப்படின்னா அதை வேடிக்கை பார்த்து கொண்ட அரசை அதிகாரத்தை எப்படி பார்ப்பது? எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ குஜராத்தில் அண்மையில் ஒரு மீனவர் பாகிஸ்தான் கடற்படை இராணுவத்தால் கைது செய்யப்படுறாரு. அப்ப இந்திய கடற்படை இராணுவம் விரட்டி போய் திரட்டி மறித்து பிடிச்சு அவரை மீட்டு கொண்டு வருது. அந்த அக்கறையை, அந்த ஆர்வத்தை, அந்த முனைப்பை நாங்கள் வரவேற்கிறோம், பாராட்டுறோம். நான் அதுபோல எங்க மீனவர்களுக்கு, எங்களுடைய உறவுகளுக்கு ஏன் அது மாதிரி ஒரு பாதுகாப்பு தரப்படலை அப்படிங்கிறத நம்ம எழுப்புற கேள்வி. ஒரு தடவையாவது நம் நாட்டு மீனவர்களை, நம் சொந்தங்களை சிறைபிடிக்கும் போது தடுத்து காத்தது, இல்லை சுட்டு கொல்லும் போது தடுத்து காத்தது, சுற்றி நின்று ஒரு படகில் ஏற்றி வச்சு ஒவ்வொரு பாகமாக இரும்பு கம்பியை இரும்பு அந்த கம்பியால் கட்டி கட்டி அடித்து கடைசியாக உயிர் உறுப்பையும் இறுக கட்டி அறுத்து துண்டு துண்டாக கீழே விழுகிற வரைக்கும் இந்த கடற்படை இராணுவம் ஒரு இடத்துல குவிஞ்சு இத்தனை கடற்படை கப்பல்கள் நிற்கிதே ஏன்னு கூட பார்க்காம நீ என்ன ரேடார் வச்சு ரோந்து பார்க்குற, பாதுகாப்பு பணியை செய்கிற? இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் எழுமா எழாதா? அப்போ எங்களை வந்து இந்த நாட்டின் குடிமக்களாக இந்த நாடு ஏற்குதா இல்லையா? இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு அரசு இதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது? கச்சத்தீவை எடுத்து கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தம்போது இன்னைக்கும் அதை போலவே எங்களுடைய உரிமை பறிபோவதற்கும் எங்களுடைய உயிர் பறிபோவதையும் வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கு. இன்னைக்கு பார்க்குறீங்க, முதல்வர் வந்து எல்லா மாநில முதல்வரையும் சந்திக்கிறார். இங்கே அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டுறார். எதுக்குன்னா அந்த பாராளுமன்ற எண்ணிக்கை குறைய போகுது, மக்கள் தொகையை வந்து அதுக்கு ஏற்ப விகிதாச்சார அடிப்படையில் பிரித்தா நமக்கு உறுப்பினர் எண்ணிக்கை குறைஞ்சிரும். அது வருமா வராதா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் அதை பற்றி சிந்திப்போம்னே சொல்கிறாங்க. அதுக்கு இவ்வளோ ஆர்வம் காட்டுற நீங்கள் இந்த கச்சத்தீவு மீட்புக்கு, மீனவர் வாழ்வுரிமை மீட்புக்கு, அவர்களுடைய பாதுகாப்புக்கு எந்த முயற்சியும் எடுக்கல. இதுபோல் அனைத்து மாநில முதல்வரை சந்திக்கலை. கல்வி மாநில உரிமை, மானுட உரிமை, அதிலே மாநில உரிமை, அது பொதுப்பட்டியலில் ஏன் இந்திய ஒன்றிய அரசுக்கு போச்சு? அதை திருப்பி எடுத்துக்கிட்டு வரேன். உங்கள் ஆட்சியில் தான் எடுத்துகிட்டு போனாங்க, அப்போ விட்டுட்டீங்க. சரி, இப்போ எல்லா மாநில முதல்வரையும் பேச்சு கல்வி மாநில உரிமை. இன்னைக்கு ட்ரம்ப்பே வந்து பொதுமையில் இருந்தது மாநில உரிமையை அன்னைக்கு அறிவிக்கிறார்.
அதை கேட்கறதுக்கு நீங்க பெற்றுக்கொண்டீர்களா? ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்தல், ஒரே இந்த வரி, இது ஒரே தேர்தல், இதையெல்லாம் எதிர்க்கிறதுக்கு இந்த மாநில முதல்வர்கள்லாம் சந்திச்சு நீங்க வலுச்சேர்க்கல. நீட்டு தேர்வு நம்ம பிள்ளைகளை அதிகப்படியாக பழி வாங்கியிருக்கு. அவர்கள் மருத்துவம் படிக்கணுங்கிற கனவுலேயே அது ஒரு பெரிய குப்பு, அது பெரிய இடியை தூக்கி போட்டிருக்கு. அதை தடுக்கிறதுக்கு இதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல. புதிய கல்விக் கொள்கையை, அந்த கல்விக் கொள்கையை எதிர்க்கிறதுக்கு நீங்க இது மாதிரி செய்யல. அதை செயல்படுத்திட்டு அதை செயல்படுத்திட்டு சும்மா வந்து நான் போயிட்டு அந்த தொகுதி குறைப்பு நடந்துருமோ என்று பேசுறீங்க. அது வரும்போது அதை பேசணும். அதுக்கு பேசுறது நாடாளுமன்றத்தில் நாற்பது உறுப்பினர் வச்சிருக்கிறீங்க, அந்த தர்க்கங்களை செய்து செய்யலாம். இன்னைக்கு தொடர்ந்து நடக்கிற ஒரு சங்கிலியில், ஒரு கம்பியில், ஒரு சங்கிலி இணைப்பில் பனிரெண்டு மீனவர்களை கைது செய்து இழுத்துக்கிட்டு போனதை நீங்க பார்க்குறீங்க. ஒரு தன்மானமிக்க தமிழ் மக்கள் அதை பார்க்கிற எந்த ஒரு மான தமிழ் மகனுக்கும் அதை காட்சியை பார்க்க சகிக்குமான்னு பாருங்க. எவ்வளவு ஒரு கொடிய வேதனையும் வலியும் எங்களுக்கு தருது, தாங்க முடியாத பெருந்துயரத்தை தருது. அப்ப இந்த துயரம் தொடராம இருக்கணும்னா எங்களுக்கு எங்களுடைய மூதாதைகளின் சொத்து, என்னுடைய தாய் நிலம் கச்சத்தீவு எனக்கே திருப்பி சொந்தமாக்குவதுதான் அதுல சரியான தீர்வு. கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை. தேர்தல் வரும்போது திடீரென்று இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலப்போ நாட்டின் பிரதம அமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் கச்சத்தீவை திருப்பி எடுக்கணும், அது இப்படி தாரை வார்த்ததுனால அப்படின்னு திடீர்னு ஒரு ஒரு மாதம் பேசிட்டு அதோட விட்டுட்டாங்க.
இந்த மீனவர்களுக்கு கிட்ட சிறைப்பட்ட நாள் தி- தினமும் முந்நூற்றம்பது ரூபா அறிவிச்சாங்க. இதுவரையும் எந்த மீனவனும் கொடுக்கவே இல்லை அதை.
அதே மாதிரி தமிழக மீனவர்கள் பிரச்சனைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்தது தான் காரணமா? அதே மாதிரி இலங்கை தமிழ் மீனவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மீனவர்களால ப்ராப்ளம் வருது.
இல்லை, நம்ம கச்சத்தீவை கச்சத்தீவை தாரை வார்த்தது காரணம்னா கச்சத்தீவு வந்து என்னுடைய உடைமை, அது ஒரு காரணம்னு வச்சு காரணம், அதுவும் ஒரு காரணம். என்னுடைய உடைமை உண்மையிலேயே என்னுடைய பாட்டன் சேதுபதி மன்னனுடைய சொத்து, எங்க சொத்து, அது இந்திய நிலம் அல்ல. மன்னர் மானிய ஒழிப்பில் நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு திருப்பி தன்னிச்சையாக சொல்லுவோம், எங்கள் ஊரில் தான் தோன்றித்தனமாக எடுத்து கொடுத்துட்டீங்க. ஒரு நாடாளுமன்றத்தை விவாதம் நடத்தி ஒன்றும் இல்லை. அன்னைக்கு அதை கொடுக்கக்கூடாதுன்னு எதிர்த்து பேசி போராடி தர்க்கம் செஞ்ச ஒரே ஆள் எங்கள் தாத்தா மூக்கையத்தேவர் மட்டும்தான். வேற எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்து நின்றுட்டீங்க. அவர் மட்டும்தான் அதை தடுக்க ஆவேசமாக பேசினார். அன்னைக்கு இந்த மாவட்ட இந்த தொகுதியினுடைய பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர். அந்த வரலாற்று பெரும் துரோகத்தை நீங்கள் செய்கிறீங்கன்னு நம்ம இந்திரா காந்திகிட்ட பேசினார். அதே மாதிரி துரோகமாக அமைஞ்சிருச்சு. எங்கள் அதிகாரம் வந்து எங்களுக்கானதாக இருந்தால் இப்போ எல்லை தாண்டி வருகிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. நீங்கள் எல்லாரும் அறிவீங்க, நாங்கள் மீனவர் கடலில் எல்லையை நாங்கள் எப்படி கணிப்பது என்று உங்கள் என் கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அப்படி எல்லை தாண்டி வருகிறது கேரள மீனவர்கள் மீன்பிடிக்க செல்கிற போது எல்லை தாண்டி வருகிறார்களா இல்லையா, போகிறார்களா இல்லையா? போகிறார்கள். அவர்கள் படகில் ஏன் பறிக்கப்படுவதில்லை, சிறைபிடிக்கப்படுவதில்லை, சுட்டுக் கொல்லப்படுவதில்லை, வலைகள் கிழித்து கிழித்து வீசப்படுவதில்லை ஏன்?
அப்ப அவர்களுக்கான பாதுகாப்பை அந்த மாநில அரசு கொடுக்குது. அந்த முதல்வர்கள் அவ அந்த மக்களின் மீது அக்கறையா இருக்காங்கன்னா அவன் தொட பயப்படுறான். உங்களுக்கு விளங்குதில்லை, தொட பயப்படுறான். அப்படி ஒரு பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்துருக்குமே ஆனால் கச்சத்தீவு எங்களுக்கு வரந்தால்னா போனா என்ன, சரி விட்டுருவோம், என் நாடு என்னை பாதுகாக்கும், என் நாட்டு ராணுவம் என்னை பாதுகாக்கும்னு நம்பிக்கை இருக்கு. எங்க பிள்ளைகள் சொல்றாங்க, எங்க மீனவர்களே கேரள மீனவ அந்த பகுதிகளுக்கு போய் அவர்களோட சேர்ந்து, ஏன்னா இங்க நாங்க மீன் பிடிக்க முடியல, தொழிலை இழந்துட்டோம், அந்த மீனவர்களுக்கு போய் சம்பளம் பேசிக்கிட்டு கூலியா பேசிக்கிட்டு அவங்க படகுல ஏறி போய் மீன் பிடிச்சிட்டு பாதுகாப்பா நாங்க கூலியை வாங்கிட்டு திரும்ப வேண்டிய சூழல். ஏன்னா வாழ்வாதாரத்தை இழக்கிறோம்ல இங்கே. அப்ப நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும். அப்ப இந்த கடல் பரப்பு வரலாற்றுப்படி என் பாட்டன் அரசேந்திரன் ஏரி போல வச்சு சோழன் லேக்குன்னு தான் இதுக்கு பேர் வரலாற்று குறிப்பில், சோழன் ஏரின்னு. கடற்படை கடலை கப் அந்த படகு ஓட்டிய மக்கள் படகு போட்டி நடத்துற மாதிரி அவன் கப்பலை ஓட்டி விளையாடிக்கிட்டு இருந்தாங்கிறதான் வரலாற்று குறிப்பு. அவ்வளவு பெரிய பெருமை மிக்க ஒரு இனத்தின் மக்கள் நாங்கள் இன்னைக்கு வந்து வாழ் உரிமையை இழந்துட்டு கடல்ல கால் வச்சா என் தங்கை முழக்கம் போட்ட மாதிரி கால் வச்சா திருப்பி வருவோமா இல்லையாங்கிறது தெரியல. நீ எங்க ஓட்டுக்கு வலைய வீசுற, அவன் என் போட்டுக்கு வலைய வீசுறான்னு என் தங்கச்சி அஞ்சம்மாள் முழக்கமிட்ட மாதிரி இது ஒவ்வொரு நாளும் பிரச்சனையா இருக்கு. இப்போ இன்னைக்கு நேற்று இந்த பிரச்சனைனா பரவாயில்ல. ஏன்னா இந்த குரலற்றவர்கள், அதிகார வலிமையற்றவர்கள் இந்த மக்களா நாங்களா இருக்கிறதுனால நீங்க அதிகமாக ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா நச்சு ஆலைகள், இந்த கொடுமையான ஆலைகள், ஸ்டெர்லைட்டோ அணு உலையோ சிப்காடோ சைமாவோ இந்த இந்த மாதிரி தொழிற்சாலைகள் எல்லாம் நிறுவப்படுவது வந்து குரலற்ற அரசியல் வலிமையற்ற அதிகார வலிமையற்ற மீனவ மக்கள் அதிகமாக நிறைந்து வாழக்கூடிய இடங்கள்ல தான் நிறுவப்படும். நீங்கள் தூத்துக்குடி, இதே மாதிரி இங்கே எங்கள் ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அங்கே கடலூர், இந்த மாதிரி நிலப்பரப்பு, கன்னியாகுமரி, நாகர்கோவில், இந்த மாதிரி மீனவ மக்கள் இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நச்சு ஆலைகளை நிறுவும். ஏன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. நீங்கள் எண்ணூர்னு ஒரு பகுதி இருக்குது, நீங்கள் வந்து பாருங்க, அது ஒரு குப்பை கிடங்கா, ஒரு நச்சு ஆலைகளின் கூடாரமாக மாற்றி. கடலூர்லாம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் குப்பை கிடங்கு நச்சு ஆலைகளின் கூடாரம் வந்து கடலூர். இந்தியாவின் நச்சு ஆலைகளின் கூடாரம் வந்து tamilnadu. அப்படித்தான் நீங்க நிறுவி வச்சிருக்காங்க. இப்ப அந்த நிலையில் குரலற்ற மக்கள், அரசியல் அதிகாரமற்ற மக்களா இருக்கிறதுனால நாங்க கத்துறதோ கதறதோ கடலுக்குள் இல்லை, ஆழ்கடலுக்குள் நடுக்கடலுக்குள் நின்று கத்துவது போல, கொந்தளிக்கிற அலைக்கு அருகில் இருந்து கத்துனால் எப்படி அடுத்தவனு கேட்காதோ அந்த மாதிரி எங்கள் வாழ் சூழல் அமைஞ்சிருச்சு. அதுக்காக தான் நாங்கள் மட்டும் போராடணும். எங்களோடு இதே ஒத்த உணர்வுல இந்த மண்ணின் மக்களின் வாது வாழ்வுரிமை பாதுகாக்கப்படணும். மீன்வன் மீனவ மக்களின் வாழ்வுரிமை தமிழ் பேரின மக்களின் பிறப்புரிமை என்கிற முழக்கத்தை முன் வச்சு பாருங்க, இத்தனை அரசியல் பேர் இயக்கங்களுடைய இயக்கங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம்.
இது
சார், இன்றைய நிலையில வந்து கடல்ல வந்து இப்போ நம்ம ச- நம்ம தெ- தென்னக பகுதியில் வந்து ஆழ்கடல்ல வந்து ஹைட்ரோ கார்பன் எரிவாயு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது இந்திய ஒன்றிய அரசு அதற்கான திட்டங்களை செய்யும், உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே நாங்கள் கேட்பாரற்று இருக்கிறோம். இதே மாதிரி நச்சு ஆலைகளை மற்ற மாநிலங்களில் நிறுவ முடியுமா? நான் உங்களுக்கு கேட்குறேன். காவிரி படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கு, எடுக்கிறீங்க. கங்கை படுகையில் இருக்கா இல்லையா? ஏன் எடுக்கல? முத முதலா அணு உலை யாருக்கு வந்தது? கேரளாவுக்கு. அங்கே ஏன் நிறுவலை? கடற்கரை எல்லா நகரங்களும் இருக்கு. ஏன் தூத்துக்குடியில் மட்டும் ஸ்டெர்லைட் ஆலை நிறுவப்படுது? ஏன்னா எனக்கு பெத்தவன் அப்பனா இல்லை, மற்றவனே இருக்கான், அவனுக்கெல்லாம் பெத்தவனே அப்பனா இருக்கான். இதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். இங்கே இந்த கடலுக்குள்ள ஹைட்ரோ கார்பன் எடுப்பது, எட்டு வழி சாலை போடுவது, அது சிப்காட் தொழிற்சாலைக்கு நிலம் எடுப்பது, ஏர்போர்ட்டு கட்டுவது, இதெல்லாம் ஒரு கதை. அது ஒரு கதை. தம் மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை என்றார் மாசேத்துங்கு. எங்க மக்களுக்கென்று அப்போ ஒன்றும் இல்லை. நீ சிப்கா, நீ இந்த இந்த அரசுகள், திராவிட அரசுகள் கையெழுத்திடும், நீ எடுக்க வருவ. ஆனால் நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் இருக்கிற வரை நீ தொட முடியாது. நீ ஹைட்ரோ கார்பன் எடுக்கலாம், எடுக்க போறோம்னு சொல்லிட்டு தான் இருக்கணும். அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது எந்த நிலைக்கும் போய் போராடி நாங்கள் தடுப்போம். உங்களுக்கு புரியுதா?
சார், இப்போ கச்சத்தீவு திருவிழால இலங்கை மீன்வளத்துறை அமைச்சர் வந்து கலந்துக்கிட்டாங்க.
அது
அப்ப நம்ம தமிழக மீனவ பிரதிநிதிகள் வந்து அவங்களோட கோரிக்கைகளை முன் வச்சாங்க. எங்களுக்கு வந்து பாரம்பரிய கடல் பகுதியில் வழக்கம் போல இலங்கை கடற்படை பிரச்சனை இல்லாமல் மீன் பிடிக்க அனுமதி வேணும். குறிப்பா மீனவர்களோட வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய படகுகள் வந்து பல லட்சம் பல கோடி அபராதம் விதிக்கப்பட்டு அரசுரிமையாக்கப்படுது. அதெல்லாம் எல்லாத்தையும் மீட்டு
இல்லை, அரசுடைமையாக்கப்படுவது மட்டும் இல்லை, ஏலம் விடப்படுது.
இல்ல அதான் ஏலம் விடப்படுது.
அதை சொல்லணும்ல.
அப்படி இல்லை, எங்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட நேரடியாக கோரிக்கை வச்சாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, அதாவது இலங்கை இந்திய மீனவர்கள் வந்து அவங்களோட மீன்பிடி முறைகள், இழுவலை மீன்பிடி முறைகளை நிறுத்தி மாத்தினா மட்டும்தான் நாங்கள் இலங்கை கடல் பகுதியில் பாரம்பரிய கடல் பகுதியில் மீன் பிடிக்கவே அனுமதி கொடுப்போம். அப்பதான் இருநாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்படும், இல்லைன்னா எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு முன் வர மாட்டோம் அப்படின்னு இலங்கை மீன்வளத்துறை அமைச்சரோட ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, அது அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்குது என்றால் அதை வந்து இந்த அரசுகள், நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அல்லது பாதுகாப்புத்துறை, அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை, இதெல்லாம் உட்கார்ந்து பேசி அதை முடிவெடுக்கலாம். ஆனால் எல்லை தாண்டி வருகிறார்கள், எல்லை தாண்டி வருகிறார்கள்ங்கிறத சொல்லி, அது எல்லை தாண்டி வர்றான்னா கேரளா மீனவன் வர்றான், அவனை தொடர்றதில்லை. இப்போ நான் வரும்போது என்னை சொல்கிறாயின்னா நான் மீனவங்கிறதுக்காக இல்லை, நான் தமிழனுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அதான் பிரச்சனை. இப்போ அந்த இடத்துல தன்மானமிக்க ஒரு தமிழ் பேரினத்துக்கு வந்து ஒரு பெரிய அவமானமாகவும் இழுக்காகவும் வருது. அது என்ன செய்யுதுன்னா அளவு கடந்த கோபத்தை வெறியை வந்து கூட்டுது. இதே தொடர்ந்து எங்கள் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறதையும் என் சின்னம்மா பெரியம்மா அழுது இருக்கிறதையும் பார்த்து இருக்க முடியாதுல்ல நம்ம. அது அது ஈர அதுக்கு கஷ்டம், அது ரொம்ப கஷ்டம். இந்த வலையை பயன்படுத்துவது, இந்த மாதிரி மீன்பிடி முறையில் கொஞ்சம் மாறுதல் செய்யுங்க அப்படிங்கிறதெல்லாம் அதை ஆலோசிக்கலாம். அதை இரு நாட்டு தலைவர்களும் உட்கார்ந்து, நீங்கள் எந்த அடிப்படையில் உட்கார்ந்து நீங்கள் கட்சித்தீவு எடுத்துகிட்டு போனீங்க, எந்த அடிப்படையில் நீங்கள் ஒப்பந்தம் போட்டு எங்கள் மலை மக்களை பதினஞ்சு லட்சம் பேரை ராவாட வரவா இறக்கி விட்டீங்க, பேசுனீங்கல்ல, அது மாதிரி உட்கார்ந்து பேசுங்க.
திருப்பி மீட்கிறதுக்கு வழி இருக்கா?
நீங்க ஒரு ஐந்தாண்டு ஒரு தடவை என்னை அந்த இடத்துல எங்களை உட்கார வைங்க. அவன் என் மீனவனை தொட்டா காலையில கையெழுத்து போட்டு பதவி விலகிக்கல இறங்கிடுறேன். ஒரு தடவை நான் எனக்கு கொடுத்துருங்க, ஒரு அதிகாரத்தை கொடுத்துருங்க. எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருங்க எதிர்பார்த்து. ஒரு தடவை என் மீனவனையும் என் படகையோ தொட்டுட்டான் அப்படின்னா நான் காலையில் நான் வந்து இதுக்கு இருக்க தகுதி இல்லை, நான் இறங்கிறேன்னு இறங்கிறேன். ஒரு வாய்ப்பு தாங்களே, தீர்வு இருக்கா இல்லையான்னு பார்ப்போம்.
சரி,
கச்ச கச்சத்தீவு அவனுக்கா எனக்கா? அவனே அவன் சொன்ன சொரான் பாரு ஒரு தடவை, அவன் சொத்தான்னு பார்ப்போம் ஒரு தடவை. அதுக்கு அதுக்கு பரம்பரை பரம்பரையா வீரம் கொண்ட ஒருத்தன் ஏறி உட்காரணும். அதான் இருக்காங்க பாருங்க எங்க முன்னோர்கள். புரியுதா உங்களுக்கு? உயிரை இழந்தாலும் பரவாயில்லடா, உரிமை இழக்கக்கூடாதுன்னு நின்ன மறவர்களின் பிள்ளைகள் நாங்க. அதனால அது ஆள் இருக்கணும்ல. நீ எங்களை ஆளணும்னு வந்தவன், எல்லாரையும் போல நாங்க வாழணும்னு வந்தவன் இல்லை. நீ எங்களை வச்சு பிழைக்க வந்தவன், எங்களுக்காக உழைக்க வந்தவன் இல்லை. நீ பதவிக்கானவன், என் மக்களின் உதவிக்கானவன் இல்லை. பணத்துக்கு நிக்கிறவன் என் இனத்துக்கு நிக்க மாட்டேன். அதனால இந்த பிரச்சனை வருது. தொடரா பாப்போம்னு சொல்லணும்ல, சொல்லணும்ல. நீ ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போட்ட போது என்ன பண்ணீங்க? இல்ல இந்த மீன் கடலுக்குள்ள சுட்டு போட்டதான் என்ன பண்ணீங்க? தூத்துக்குடியில உங்க இந்த நாட்டு காவல்துறையை பதினஞ்சு பேரை சுட்டுச்சு, அப்பதான் என்ன பண்ணா? ஏன்னா எங்க சாவை சகித்துக்கிடுவார்கள், எங்க மரணம் அவர்களுக்கு இனிக்கும், எங்க ரத்தம் அவங்களுக்கு சுவைக்கும். அதனால அதை பேசி எங்க ஒப்பாரி ராகம் ஓலமெல்லாம் அவங்களுக்கு ராகமா இனிக்கும், ரசிப்பார்கள். அவர்களை போய் பேசி பயன் இல்லை. அதனாலதான் அடித்தட்டு மக்கள் நாங்கள் கிளர்ந்தெழுந்து இந்த அதிகாரத்தை தமிழ் இன மக்களுக்கான அதிகாரமாக கைப்பற்றுவதற்கு போராடுறோம். அதுதான் இது இங்கே நடக்கிற இந்த அரசியல் மாறுது.
சார், இப்ப ஏப்ரல் ஐந்தாம் தேதி.
ஏப்ரல் ஐந்தாம் ஏப்ரல் அஞ்சு வந்து இலங்கைக்கு வந்து பாரத பிரதமர் சுற்றுப்பயணம் போறாரு. இங்கே உள்ள மீனவ மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனவர் சம்பந்தமா அவர் பேச்சுவார்த்தை நடத்தணும், பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி பேசுவார்.
அது நம்ம கோரிக்கை வைக்கலாம். இப்ப இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கூட மாண்புமிகு முதன்மை அமைச்சர் ஐயா மோடி அவர்களுக்கு நம்ம கோரிக்கை வைக்கிறோம். நாம அந்த நேரத்தில் வேணா நினைவூட்ட ஒரு அறிக்கையை அவருக்கு கொடுக்கலாம். அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனா நாட்டு குடிகளின் மீது அக்கறை கொண்டு பேசணும். இப்ப எத்தனை முறை போயிருக்காங்க. இப்ப நேற்று இந்த பிரச்சனை தொடங்கி இருந்தேன்னா இப்ப நினைவூட்டலாம், பேசலாம். அவர் பதினஞ்சு ஆண்டுகளா இருக்காரு. இப்ப பத்தாவது ஆண்டு முடிஞ்சு பதினஞ்சாவது ஆண்டுகள் தொடர்றாரு. ரெண்டு வருஷம் ஆக போகுது. ஆனா அப்படி இருந்தும் அந்த பிரச்சனை நேத்து வந்தது இல்லையே. என்னைக்கு என் தலைவன் அந்த இடத்துல இல்லைன்னு ஆச்சோ அன்னையிலிருந்து இருக்கு. இந்த நாட்டினுடைய மக்களினுடைய எல்லை காப்பு வீரனாக, குலங்கு குடிகாக்கும் ஐயனாராக நின்னவன், காவல் தெய்வம் நின்னவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் தான். அவர் அந்த இடத்துல தன் படையோட நிற்கும் போது எங்க மீனவன் படகை தொட்டானா, இல்ல சுட்டானா, இல்ல படகை பறிச்சானா? அப்ப யார் நாட்டை பாதுகாத்துக்கிட்டு இருந்ததுன்னு பாருங்க. நீங்க எங்களை, எங்க அண்ணனை, எங்க தலைவரை, எங்க படையை பயங்கரவாதி தீவிரவாதின்னு பழி போட்டு அழிச்சிங்க. இப்ப சொந்த நாட்டு மக்களை பாதுகாக்க முடியல. ஓ, உனக்கு அன்னைக்கு பாகிஸ்தான் உள்ள வரக்கூடாதுன்ட்டு பரிசா கொடுத்து, சீனா உள்ள வந்துடக்கூடாதுன்னு பரிசா கச்சத்தை எடுத்து கொடுத்து அம்மையார் இலங்கை தன் பக்கம் வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. இன்னைக்கு எங்க இருக்கு? சீனா பிடியில இருக்கு இலங்கை.
கச்சத்தீவுல கூடாரம் போட்டு உட்கார்ந்துருக்கான். சீன தெரு சீன மொழியில இருக்கு. இலங்கை எழுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கு, முதல் இடத்துல சீனா இருக்கு. சீன சைனீஸ்ல இருக்குது. கலை கடை கடையில பெயர் பலகை முழுக்க சீனா அம்மந்தோட்டாவில் வந்து கடற்படை தாள அமைச்சு உட்கார்ந்துட்டான். தொண்ணூத்தொன்பது ஆண்டுக்கு தொள்ளாயிரம் கோடிக்கு லீஸுக்கு எடுத்து உட்காந்துட்டான். நீ என்ன பண்ணுவ? தோள்பட்டையில பாகிஸ்தான் சீனா இருக்குது, கால் இங்கேயும் காலடியிலே வந்து உட்காந்துட்டான். எப்படி பாதுகாப்பற்ற சூழலை நிற்க நிறுத்தி வச்சுக்கிட்டு நீங்க என்ன போய் பேச்சுவார்த்தை நடத்துவீங்க? அது நான் சொல்லி தான் நாட்டின் பிரதமர் பேசணுமா? இந்த நாட்டு மக்கள் சிறைபிடிக்கப்படுவது, படகு பறிக்கப்படுவது, சிறையில் வாடுவது, இதெல்லாம் தெரியாதா? திடீர்னு தேர்தல் வரும்போது நல்லிணக்க அடிப்படையில் எங்க மீனவர்களை விடுதலை செய்யறோம். எந்த இணக்க அடிப்படையில் கைது செஞ்சீங்க? அப்போ அது எந்த இணக்கம்? இப்ப இப்ப இலங்கை அதிபர் இந்தியாவுக்கு வர்றாதா ஒரு பயணம் இருந்ததுன்னா ஒரு அஞ்சாறு பேரை விடுதலை செய்வாங்க, ஒரு நல்லிணக்கம். இப்ப இந்த நாடகங்களை நம்ம எப்படி சகித்துக்கிறது? அதை நாட்டின் பிரதமர் நாங்கள் இந்த நாட்டின் குடிகள் என்று மதிப்பது, இந்த நாட்டு மக்களை இந்த நாட்டின் குடிகள் என்று நேசிப்பது உண்மையாக இருந்தால் என் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு, அவருடைய பாதுகாப்பிற்கு, மீன்பிடி உரிமைக்காக பேசணும். அப்படி பேசுவார்னு நம்புறோம், எதிர்பார்க்கிறோம்.
இது போன்ற தொடர் நடவடிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்படி?
ஒரே வழிதான், நாங்க வெல்வது தான். நாங்க வெல்வது, இந்த நிலத்தை நான் தமிழர்கள் நாங்களே ஆள்வது. அதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை.
சார் சார் இன்னைக்கு சென்னையில் நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு அர்த்தம் என்ன சார்?
அது ஒன்றும் அர்த்தம் இல்லை.
சார் சார் இங்க சார் சார் தினசரி சார் சார் தினசரி போலீசார் வந்து ரவுடிகளை சுட்டுக் கொல்றாங்க, சுட்டு பிடிக்கிறாங்க. ஆனா ஒரு பக்கம் பாலியல் குற்றம் நடக்குது, ரவுடிசம் நடக்குது. இப்ப tamilnadu
பொது இடங்கள்லையும் கொலை இதெல்லாம் நடக்குது. இப்போ தமிழகத்தில் இப்போ சட்ட ஒழுங்கு இப்போ எப்படி இருக்கு?
எப்படி சார்?
உங்களுடைய கருத்து?
குற்றவாளிகள் அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த குற்றங்கள் சாதாரணமாக நிகழும். நாட்டின் முதலமைச்சர் சட்டசபையில அமைச்சரவையில போன ஆட்சியோட அந்த ஆட்சியில் கொலைகள் குறைவுன்னு தான் சொல்றாரு. கொலையை நடுப்பதை நான் தடுப்பதை நான் நடப்பதை தடுப்பேன், அது கடும் நடவடிக்கையில் ஒடுக்குவேன் அப்படிலாம் பேசல. அதை விட குறைவு தானே அப்படிதான் சொல்றாங்க, அப்படிதான் சொல்றாங்க. பேசி என்ன பயன்?
சார் இப்போ மதுபான ஊழல்ல வந்து டெல்லியில எடுத்த நடவடிக்கை ஏன் தமிழகத்துல இல்லை? தமிழக முதல்வர்
அதை என் தம்பி annamalai கேளுங்க.
இல்லை, திமுகவும் பாஜகவும் ஏதாவது இணக்கமான இல்லை மறைமுகமான எதுவும் கருத்துக்கள்?
இல்லை இல்லை, கள்ள உறவு இல்லை சொல்லுவாங்க, இணக்கங்க நல்ல உறவே இருக்கு, ரொம்ப நல்ல உறவே இருக்கு. என் தம்பிகிட்ட நான் என்ன சொன்னேன், நீங்க tasmac நடந்த ஊழலை பேசுவது போல கழிவறையை தூய்மைப்படுத்துவதில் நானூத்தி முப்பது கோடி நடந்திருக்கு, அதையும் பேசணும். மக்களுக்கு விநியோகிக்கிற ரேஷன் அரிசி, குடும்ப நியாய விலை கடையில பகிர்கிற அந்த அரிசி ஏத்தி இறக்குனது, அரிசி மூட்டையை ஏத்தி இறக்குனதுல தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழப்புன்றாங்க. நீங்க மூடையை ஏத்தி இறக்கும்போது தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி இழப்பு வரும், ஆயிரம் கோடி இழப்பு வர அளவுக்கு மூட்டையை ஏத்தி இறக்குவீங்களா? அவ்வளவு சிந்துவீங்களா? மூட்டையில கட்டி ஏத்துனீங்களா? கை கிட்ட அள்ளி கொண்டு இறக்குனீங்களா? எப்படி எப்படி ஏத்துனீங்க? இதையெல்லாம் எப்படி நீங்க சகித்துக்கிறீங்க? உலகத்துக்கே தெரியும், முக்கா குவார்டருக்கு பத்து ரூபாய் ஏற்றி ஏற்றி வித்தாரு தம்பி செந்தில் பாலாஜின்னு, பத்து ரூபா பாலாஜின்னு சொன்னதே உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த காசெல்லாம் யாருக்கு?
யாருக்கு? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பன்னெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ள கடையை மூடணும்னு கொண்டு வந்தாங்க. மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து நண்பகல்ல பத்து மணி. ஆனால் இப்போ விடிய விடிய கடைகள் திறந்து ஓட ஓடுதா இல்லையா? ஓடுதா இல்லையா? அப்போ இதெல்லாம் என்ன? டெல்லியில நூற்றம்பது கோடி தானே ஊழல் குற்றச்சாட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் மேல, நடவடிக்கை எடுத்தியல்ல உடனே. இது ஆயிரம் கோடியா இருக்கு, அது மாதிரி பத்து மடங்கு இருக்கு, அதே நடவடிக்கை எடுக்கல. இப்ப நான் போராடுறேன்னா இப்ப எனக்கு வலிமை இல்லை, என் தம்பியும் மீனவருக்காக போராடுறேன்னு சொன்னா எப்படி எப்படி சொல்லுங்க? நீங்க எப்படி சொல்லுங்க? அவரும் நானும் போராடுறேன் மீனவருக்கான்னு சொன்னா நல்லா இல்லைல்ல. யாரை எதிர்த்து போராடுறீங்க? இப்ப tasmac ல ஊழல் ஆயிரம் கோடி போராடினீங்க, யாரை எதிர்த்து போராடினீங்க? நடவடிக்கை யாருக்கு கோரிக்கை வச்சு போராடினீங்க? நடவடிக்கை எடுன்னு இப்ப நான் சொல்றேன், எங்க ஐயா மோடி போறாங்க, நாட்டின் பிரதம அமைச்சர், தயவு செய்து எங்க மீனவ மக்களின் வாழ்வினை பாதுகாக்க பேசுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை. தயவு செய்து நடவடிக்கை எடுங்க, இந்த ஊழல்ல ஈடுபட்டது யாரு? ஆயிரம் கோடி தானா ஒரு லட்சம் கோடியா, எத்தனாயிரம் கோடி என்னன்னு பாருங்க அப்படின்னு. சாராயம் விற்கிறதே குற்றம்னு நினைக்கிறோம், அதுல ஆயிரம் கோடி ஊழல்னா அதை எப்படி சகித்துக்கிறது அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அந்த முறையிட்ட யாருக்கு வைக்கிறாங்க? பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற தலைவர்கள் யாருக்கு வச்சு போராடுறாங்க? சரி போராடினாங்க, அவங்களை எதுக்கு கைது பண்ணி கொண்டு அடைக்கணும்? போராடிட்டா விட்டா மாலையில கலைஞ்சு போயிட போறாங்க. இது ஏன்னா நாடக ஆசிரியர் தான் இதுக்கு, நாடக ஆசிரியர் முதலமைச்சரானார், இப்ப அவர் மகன் முதலமைச்சரா இருக்கார். அப்ப அதே நாடகம் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. அவ்வளவு அதை சகித்துக்கிற வேண்டியதான். வேற என்ன என்ன சொல்லுங்க?
கேளுங்க. போறியா பிரஸ் பிறகு ரெண்டு கேள்வி பேசாம போன கேளுங்க.